Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
இதனையடுத்து சென்னை அசோக் நகரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கட்சி நிர்வாகிகளுடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சனாதன பயங்கரவாதத்தை எதிர்த்து வரும் 23ஆம் தேதி திருச்சியில் தேசம் காப்போம் மாநாடு நடைபெறும் என்று தெரிவித்தார்.
வருகிற ஜனவரி 23ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சிராப்பள்ளியில் தேசம் காப்போம் மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாடு தேர்தலுக்காக அல்ல, தேசத்தை பாதுகாப்பதற்காக. அகில இந்திய அளவில் மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளை எல்லாம் ஓரணியில் திரட்ட வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் விடுதலை சிறுத்தைகள் ஈடுபட்டு வருகிறோம். விடுதலை சிறுத்தைகளின் தோழமை சக்திகளாக இருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிடர் கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி, மேலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு தொடர்புடைய தோழமை கட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் ஒரு மாநாடாக, ஜனநாயக பாதுகாப்பு களமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இந்த மாநாடு நடைபெற உள்ளது.
கொடநாடு விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும், இது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் கூறினார்.
தெஹல்கா செய்தி நிறுவனம் ஏற்கனவே பல புலனாய்வு சம்பவங்கள், புலனாய்வு விசாரணைகளை நடத்தியிருக்கின்றன. பல சம்பவங்களில் சாமுவேல் மேத்யூஸ் இப்போது வெளியிட்டிருக்கிற இந்த 15-16 நிமிட வீடியோ ஆதாரம் என்பது அதில் சம்பந்தப்பட்ட சயான் மற்றும் மனோஜ் ஆகியோரை கொண்டு சாட்சியம் அளிக்க வைத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. மேத்யூஸ் சொல்லுகிற போது இதில் முதலமைச்சருக்கே நேரடியான தொடர்பு இருக்கிறது, அவருக்கு இது தெரிந்தே நடந்திருக்கிறது, அவருடைய ஆணையின் அடிப்படையில் தான் இது நடந்திருக்கிறது என்றெல்லாம் குற்றம் சாட்டியிருக்கிறார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திடீரென்று அவர் இதை வெளியிட்டிருப்பது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. இத்தனை நாளாகவா இது இந்த புலனாய்வு விசாரணை நடந்தது என்ற கேள்வியும் எழுகிறது. அவருடைய நம்பகத்தன்மை ஏற்கனவே பல குற்றச்சம்பவங்களை புலனாய்வு செய்து அம்பலப்படுத்தியதன் அடிப்படையில் பார்க்கிற போது புறந்தள்ளக்கூடியதாக இல்லை.
ஆகவே இந்த நேரத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைக்க வேண்டும், அல்லது சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அந்த இரண்டு பேரையும் கைது செய்து கொண்டு வந்து நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்த முயற்சித்த வேளையில், போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிக்க முயற்சித்த வேளையில் நீதிபதி அதற்கு ஏற்ப நீங்கள் வழக்கை புனையவில்லை என்று காவல்துறையை கண்டித்து அவர்களை விடுவித்திருக்கிறார். ஏன் இந்த தடுமாற்றம் என்று விளங்கவில்லை. போலீஸ் கஸ்டடி என்கிற அடிப்படையிலே அவர்களை எடுத்து விசாரிக்க வேண்டுமானால் அதற்கான தகுதியுள்ள வழக்கு புனையப்பட்டிருக்க வேண்டும். அப்போ அதற்கான வழக்கை புனைய முடியாத அளவுக்கு அங்கே பிரச்சனை இருக்கிறது, அல்லது ஏதோ தடுமாற்றம் இருக்கிறது என்று தான் எண்ண வேண்டியிருக்கிறது. இது குறித்து முதல்வர் அவர்கள் ஒரு தன்னிலை விளக்கம் அளித்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அடுத்து இதை ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவிடம் விசாரிக்க ஒப்படைக்க வேண்டும், அல்லது சிபிஐ விசாரிக்க ஆணையிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.